பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். இன்று வியாழக்கிழமை எங்களது இல்லத்தில் வேளாங்கண்ணியில் திண்டுக்கல் மறவபட்டி புனித சந்தியாகப்பருடைய திருத்தலத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட எண்ணெய் பாட்டில் இன்றுடன் 6/3/2025 இன்றுடன் 313 நாட்கள் முடிவடைகின்றன. இன்றளவும் அப்பா அவர்கள் எங்களது இல்லத்தை தேர்ந்தெடுத்து எங்கள் மூலமாக அவருடைய புதுமையை காண்பித்து இவ்வுலக மக்களுக்கு அவருடைய மகிமையை காண்பித்துக் கொண்டுள்ளார். இவ்வளவு புதுமைகளையும் புனித santhiyagappar அவர்கள் எங்களது இல்லத்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுள்ளார்.
அப்பாவுக்கு மேலே நீங்க.
இரண்டு பாட்டில்களும் நுரையுடன் பொங்கி வந்து கொண்டுள்ளன. மேலும் சந்தியாகப்பருடைய போட்டோவில் எண்ணெய் பொழிவு தொடர்ந்து நடந்து கொண்டே உள்ளது. அப்பாவின் போட்டோவின் அருகில் மாதாவின் போட்டோ வைக்கப்பட்டுள்ளது. இந்த போட்டோவிலும் டிசம்பர் 31ஆம் தேதியிலிருந்து எண்ணெய் சொட்டிக்கொண்டு உள்ளது. இவ்வளவு புதுமைகளையும் வழங்கும் புனித santhiyagappar அவர்களுக்கு எங்கள் குடும்பம் மூலமாகவும் உலக மக்கள் மூலமாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறோம். பிதாசுதன் பரிசுத்தாவின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க.
அப்பா போறான், ஊரை விட்டு போறான். ஏய், இங்க பாரு.